சந்தியாராகம் சீரியல் நாளைக்கான எபிசோடுக்கான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கார்த்தியை தோண்டி எடுத்துடுறாங்க குருவரன் அதிரடியாக முடிவெடுத்து. அப்போ பசுபதியும் சரி புவனேஸ்வரி ரெண்டு பேருமே இது என் பையன் கார்த்தி தான், இவ இது அவன் போட்டிருந்த ட்ரெஸ்ஸு தான் கடைசியாக அப்படின்னு சொன்னோன்னே முகம் வந்து அழுகி இருக்கிறதுனால தெரியல அப்படிங்கிற மாதிரி அந்த தோண்டின ஆளுங்கெல்லாம் சொன்னது பிறகு ரெண்டு பேரும் வந்து ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. புவனேஸ்வரி ரகுராம்கிட்ட நேராக போய் ரொம்ப ஆக்ரோஷமாக, உன்னால தான் வந்து என் குடும்பம் இப்படி ஆயிடுச்சு, என்ன பழி வாங்கிட்டல்ல நீ அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆக்ரோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. போதுமா உனக்கு, இல்லை பத்தலையா, அநியாயமாக எங்கள் வீட்டு பிள்ளைய கொன்று புதைச்சிருக்கிறீங்க, அவன் வந்துப்பா அழுகி போய் வேற செத்து கிடக்குறான், அதுக்கெல்லாம் காரணம் நீ தானே ரகுராம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆக்ரோஷமாக பேச, குழி தோன்ற இடத்துல வந்து ஒரு பர்ஸ் வந்து இருக்குது. அதை அவங்க எடுத்து இன்ஸ்பெக்டர்கிட்ட இங்கே ஒரு பர்ஸ் வேற இருக்குது அப்படின்னு எடுத்து கொடுக்குறாங்க. அதை போலீஸ் அதிகாரி பார்த்துட்டு இதில் என்ன கதிரவன்னு பேர் போட்டிருக்குன்னு ஒரு கார்டு எடுத்து பார்க்குறாரு. அப்போ உடனேவே லிங்கம் கதிரவன் இவர் ரகுராமரோட மருமகன்தான் அப்படின்னு சொன்னோடனே புவனேஸ்வரி இப்போ தெரிஞ்சிருச்சுல்ல இன்ஸ்பெக்டர், அவன் தான் வந்து இந்த பண்ணி புதைச்சிருக்கிறான், அந்த கொலையை பண்ணி அவனை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரகுராம, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட, என் குடும்பத்தை வந்து பழி தீர்க்கிறதுக்காக உன் மருமகனை வச்சு கொலை பண்ண வச்சிருக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு உன் குடும்பம் நாசமாக போயிடும் அப்படின்னு சொல்லி மண்ணை வாரி எடுத்து ரகுராம் மேலே அடிக்கிறாங்க புவனேஸ்வரி. இன்ஸ்பெக்டர் குருவரன் வீட்டுக்கு அரெஸ்ட் பண்ண வந்திருக்காரு கதிரை. அப்போ யார் தப்பு பண்ணாலும் சரி நீங்கள் தாராளமாக கைது பண்ணி கூட்டுட்டு போங்க அப்படின்னு ரகுராம் வந்து சொல்லிடுறாரு. கதிர்கிட்ட குருவரன், கார்த்தி கொலை பண்ண குற்றத்துக்காக உங்களை கைது பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு ஹேண்ட்கஃப் போட்டு கூப்பிட்டு போகும்போது நான் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு கதிர் வந்து இதை பற்றி எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே மாயாவும் ஜானகியும் ரொம்ப பதட்டமாக ஜானகி இருக்காங்க. கதிரை வந்து ஜீப்பில் ஏற்றி கூப்பிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல மாயாவும் ஜானகியும் வந்து வெளியில் வந்து நின்றுட்டு செய்யாத தப்புக்கு அவனை வந்து கூப்பிட்டு போகிறாங்க, இதையெல்லாம் செ என்னோட தப்பு தானே அப்படின்னு ஜானகி வந்து அழுகுறாங்க.